ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
8, 7, 6, 5, 4, 3, 2, 1. Happy.
சுருதியூடு கேளாது பொதுத் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. நம்மையெல்லாம் கருணை கொண்டு காத்தருளும் தெய்வத்துக்கு அரோகரா. சுருதியூடு கேளாது சரியையாளர் காணாது துரிய மீது சாராது எவராலும் தொடரணாது மாமாயை இடைபுகாது ஆனாத சுகமகோததியாகி ஒழியாது பருதி காயில் வாடாது வடவை மூளில் வேகாது பவனம் வீசில் வீழாது சலியாது பறவை சூழில் ஆழாது படைகள் மோதில் மாயாது பரமஞான வீடேது புகழ்வாயே. நிருதர் பூமி பாழாக மகர பூமி தீமூள நிபிடதாருகா பூமி குடியேற நிகர பார நீகாரம் சிகர மீது வேலேவு நிருபவேத ஆச்சாரி எனும் மாலும் கருதுமாக மாச்சாரி கனக கார்முகாச்சாரி ககனச்சாரி பூசாரி வெகுசாரி கையிலை நாடகாசாரி சகலச்சாரி வாழ்வான கருணை மேருவே தேவர் பெருமாளே. பருதி காயில் வாடாது வடவை மூளில் வேகாது பவனம் வீசில் வீழாது சலியாது பறவை சூழில் ஆழாது படைகள் மோதில் மாயாது பரமஞான வீடேது புகழ்வாயே கருணை மேருவே தேவர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடல் எண் 1157. சுருதியூடு கேளாது பொது திருப்புகழ். சுருதியூடு கேளாது சரியையாளர் காணாது துரிய மீது சாராது எவராலும். சுருதியூடு கேளாது வேதமொழிக்குள்ளே கேட்கப்படாததும் வேகத்தால் ஆராய்ந்து அறியப்படாததும் சரியையாளர் காணாது சரியை மார்க்கத்திலே உள்ளவர்களால் காணப்படாததும் துரிய மீது யோகியர் தன்மயமாய் நிற்கும் யோக நிலையிலும் கிட்ட அணுகாததும் துரிய அதீதமாயுள்ளதும் எவராலும் தொடரொணாது மாமாயை இடைப்புகாது ஆனாத சுக மக உததியாகி ஒழியாது. யாராலும் தொடர்ந்து அணுக முடியாததும் பெரிய மாயைகள் கூட தன்னுள்ளே புக முடியாததும் மாயை சம்பந்தம் இல்லாததும் ஆனாத அழிதல் இல்லாத சுக சுகத்தைத் தருகின்ற மகா உததியாகி பெரும் கடலாகி ஆனந்தமாக் கடலாகி ஒழியாது என்றும் அழியாது நிலைத்து நிற்பதாயும் பருதி காயில் வாடாது வடவை மூளில் வேகாது பவனம் வீசில் வீழாது சலியாது. சூரியன் காய்ந்து எரித்தாலும் வாடி அழியாததும் வடவாமுகாக்னி ஊழித்தி மூண்டு எரித்தாலும் அதனுள் வெந்து போகாததாயும் காற்று வீசினால் அதனால் தள்ளுண்டு வீழாததாயும் சலியாது சோர்ந்து அசைவு உறாததாயும் பறவை சூழில் ஆழாது படைகள் மோதில் மாயாது பரமஞான வீடேது புகழ்வாயே. கடல் நீர் சூழ்ந்தாலும் ஆழ்ந்து போகாததாயும் எவ்விதமான படைகள் வந்து மோதினாலும் அழிவுபடாததாயும் விளங்கவல்ல மேலான ஞான வீடு எது சொல்லி அருளுக. நிருதர் பூமி பாழாக மகர பூமி தீ மூள நிபிட தாறு கா பூமி குடியேற. அசுரர்களின் இருப்பிடங்கள் பாழாகவும் மகர பூமி மகர மீன்களின் இருப்பிடமான கடல் தீப்பற்றவும் நிபிடம் நெருக்கமாகியுள்ள தாறு கற்பக விருட்சம் கா சோலைகள் உள்ள பூமி பொன்னுலகிலே தேவர்கள் குடியேற நிகர பார நீகார சிகரமீது வேலேவு நிருப வேத ஆச்சாரியனும் மாலும். குவிந்து கிடப்பதும் கனமுள்ளதும் நீகாரம் பனி மூடியுள்ளதுமான சிகர மீது கிரௌஞ்ச மலையின் மீது வேலாயுதத்தை செலுத்தின நிருப அரசே வேத ஆச்சாரியனும் வேத முதல்வனாகிய பிரம்மனும் மாலும் திருமாலும் கருதும் ஆகம ஆச்சாரி கனக கார்முக ஆச்சாரி ககனச்சாரி பூசாரி வெகுசாரி. கருதும் தியானிக்கின்ற ஆகம ஆச்சாரி சிவ ஆகமங்களை தந்த குருமூர்த்தி கனகம் பொன்மயமான மலையாம் மேருவாகிய கார்முகம் வில்லை ஏந்திய ஆச்சாரி பெருமான் ககனச்சாரி ஞான ஆகாசத்திலே உலவுகின்றவர் பூசாரி பூமியிலே சரிப்போர் சஞ்சரிப்பவர் தலங்கள் தோறும் வீற்றிருப்பவர் அல்லது பூசிக்கப்படுபவர் வெகுசாரி பலவிதமான நடையை உடைய தேக அசைவுகளை உடைய கையிலே நாடகாச்சாரி சகலச்சாரி வாழ்வான கருணை மேருவே தேவர் பெருமாளே. நாடக ஆச்சாரி கூத்துக்களை நடிக்க வல்ல தலைவர் கையிலேயிலே இருப்பவர் அல்லது வெகுசாரி பலவற்றிலுமே சரிப்பவர், கையிலேயே நடிக்கும் தலைவர், சகலச்சாரி எல்லா விதமான கூத்துக்களையும் ஆடவல்லவராகிய சிவனது வாழ்வான செல்வமான கருணை பெருமலையே, தேவர்கள் பெருமாளே, கடல் நீர் சூழ்ந்தாலும் ஆழ்ந்து போகாததாயும் எவ்விதமான படைகள் வந்து மோதினாலும் அழிவுபடாததாயும் விளங்கவல்ல மேலான ஞான வீடு எது என்று சொல்லி அருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.